Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து கல்யாண வீட்டில் பண்ணுற வாழைக்காய் தாங்க பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை இப்போ தோல் சீவி நம்ம கட் பண்ணிக்கலாம். தோல் சீவியாச்சு. இப்போ இதை கட் பண்ணலாம். கட் பண்ணி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை தண்ணி சுத்தமாக தண்ணி இல்லாமல் இதை த வடிச்சிட்டு நம்ம மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சம் இஞ்சி பே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கல பரட்டி வைக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். தண்ணி இல்லாமல் எடுத்துட்டேங்க. இதில் நம்ம மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது ஃபுல்லாக பிடிக்கிற மாதிரி பரட்டி வைங்க. இந்த மாதிரி பரட்டி வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கு. கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்ருக்குங்க. ஆயில் காஞ்சிடுச்சு. இப்போ இதில் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சோடனே சோம்பு போட்டுக்கலாங்க. கடுகு பொரிஞ்சிட்ருக்குங்க. இப்போ சோம்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இந்த வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கலாங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரும். வெங்காயம் எப்பயுமே நல்லா வதக்குங்க. அப்போ தான் கிரேவி நல்லா இருக்கும். இல்லைன்னா வெங்காய கிரேவி ஃபுல்லாக வெங்காயம் வெங்காயமாக இருக்கும். எவ்வளோ தூரம் வெங்காயம் வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு கிரேவி நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அதில் இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிங்க. நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ இதில் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இது தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு போட்டுக்கலாங்க. தக்காளி இந்த அரை ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் கல் உப்புங்க. க உப்பு பார்த்து போட்டுக்கோங்க. பத்தலைன்னா கூட அப்புறமா போட்டுக்கலாம். நல்லா வதக்குங்க தக்காளியை. தக்காளி தொக்குக்கு மாதிரி வர மாதிரி வதக்கிக்கலாம். சரி, இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. இதுக்கு ஒரு ஆறு ஏழு முந்திரி, தேங்காய் இவ்வளோ போட்டுக்கோங்க. ரொம்ப தேங்காய் வேண்டாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய். இது நம்ம பேஸ்ட்டு பண்ணிட்டு வந்துக்கலாங்க. தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டோம். நம்ம வந்து அதுக்குள்ளே வாழைக்காய் பொரிச்சுக்கலாங்க. எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ வாழைக்காய் பொரிச்சுக்கலாம்.
இப்போ இந்த தக்காளி போட்டு நம்ம வதங்கிடுச்சுங்க. இதில் நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்திக்கலாங்க. சின் இந்த கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டிருக்கோங்க. காரம் பார்த்து போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம பச்சை மிளகா போடுறோம். நான் இந்த ஸ்பூனில் தாங்க போட்டிருக்கேன். தண் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த மசாலா குக் ஆகட்டும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் குக் ஆகட்டுங்க. வாழைக்காய் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதுங்க. ரொம்ப ஃப்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. இதை எடுத்துக்கலாம். இப்போது இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப தண்ணி வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்குங்க. இந்த கிரேவி நல்லா கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அப்புறம் நம்ம வாழைக்காய் போட்டுக்கலாம். இப்போ வாழைக்காய் போட்டுக்கலாங்க. வாழைக்காய் வாழைக்காய் ஃப்ரை இப்படி இப்படி அமுத்தி பார்த்திங்கன்னா பஞ்சு மாதிரி இருக்கும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ போட்டுக்கலாம். என்ன இது கொஞ்சம் வேலை அதிகங்க அந்த வாழைக்காய் கிரேவி பண்ணுறதுக்கு. ஆனால் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ இது ஃபுல்லாக திக்காகணுங்க. கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா வாழைக்காய் வாயு இல்லை, அதனால் கொஞ்சமாக பெருங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் மல்லி இலை. கொஞ்சம் நல்லா திக்காக வரட்டுங்க. உப்பெல்லாம் பார்த்துக்குங்க. ஓரளவுக்கு குக் ஆகிடுச்சுங்க. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஒரு வாழைக்காய் மசிச்சும் ஒரு கொஞ்சம் மசிச்சும் மசிக்காமையும் இருக்கணுங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா திக்னஸாக இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரச சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்குங்க. லைட்டாக இப்படி மசிச்சு விடுங்க போதும். ரொம்ப மசிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கல்யாண வீட்டு வாழைக்காய் ரெடிங்க. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோடு செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.